ரொம்ப ரொம்ப பிடித்தமான கதை நீங்க வாட்ஸ்அப்ப பயன்படுத்த கூடாதுன்னு நான் சொல்லிட்டேன் வாட்ஸ்அப்ல இது ரொம்ப ஃபேமஸ் இந்த கதை ரொம்ப பேமஸ் இந்த கதை நான் ஹாங்காங்ல பேசினது நான் எப்பவுமே எனக்கு ரொம்ப பிடிக்கு எனக்கு டைம் பாஸ் கிடையாது குழந்தைகளை பொழுது போக்கு கெட்ட வார்த்தை தெரியுமா உனக்கு சும்மா இருந்தாலே போயிடும் நீ என்னத்துக்கு போகற இப்போ இப்போ நீ போக்குனியா ஒன்றரை மணிக்கு வந்த அதோ ரெண்டாச்சு மூணாச்சு மூன்றரை ஆயிடுச்சு இதோ கொஞ்ச நேரத்துல எல்லாம் துரத்தி விட்டுருவாங்க உன்ன அவ்வளவுதான் அவ்வளோதான் போகணும்

என்டர்டைன்மெண்ட் இல்லாம மனசு ரொம்ப வாடி போயிருங்க வினியர் என்டர்டைன்மெண்ட் என்னோட என்டர்டைன்மெண்ட் என்னவா இருக்கு தெரியுமா என்னுடைய என்டர்டைன்மெண்ட் என்னன்னா நீ சொன்ன ஆச்சரியப்படுவ தலையில் அடிச்சுக்குவ புக் ரீடிங் ஐயோ இதை போய் என்டர்டைன்மெண்ட் இந்த மாதிரி சொல்லுது ஒரு நாளைக்கு நாலு மணி நேரம் படிப்பேன் இந்த இவ்வளோ பெரிய பேக் இருக்குன்னா மூணு புக் இருக்குள்ள ஒரு புக் இல்லாம இன்னொரு புக் இன்னொரு புக் இல்லாம இன்னொரு புக் படிச்சுக்கிட்டே இருப்பேன் கிளாஸ்க்கு தனித்தனியான புக்ஸ் ஏதாவது ஒரு புக் புக்கை படிக்கிறதுனா எனக்கு அப்படி ஒரு இன்டாக்சிகேஷன் எனக்கு போதை சில பேருக்கு வந்து வேற வேற விதங்களில் போதை இருக்கு எனக்கு வந்து படிக்கிறது போது எதுல வந்து தெரியுமா இந்த போதை எங்க அண்ணன் இருந்தான் இருக்கிறான் இப்போ அவன் என்னை விட ஆறு வயசு பெரியவர் நான் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் அவன் லெவன்த் ஸ்டாண்டர்ட் அவர் வந்து லெண்டிங் லைப்ரரியில போய் புக்கு எடுத்துட்டு வருவார் எங்க வீடு ரெண்டாவது மொட்டை மாடியில ஷீட் வீடு தண்ணியே கிடையாது ராயப்பட்டால சென்னையில நான் படிக்கும் போதெல்லாம் தண்ணி கிடையாது கீழே இருந்து போய் குடம் எடுத்துட்டு வரணும் பதினாறு கூட எடுத்துட்டு வரணும் அது எங்க அண்ணன் தான் எங்க அண்ணன் ரொம்ப அழகா இருக்கும் அப்பவே ரகுவரன் மாதிரியே இருப்பான் ரகுவரன்லாம் ஒரு அழகான்னு கேட்குறியா எனக்கு எங்க அண்ணா அழகு தானே அப்படி உயரமா இருப்பான் அவன் வந்து எப்படி தெரியுமா அந்த சைக்கிள்ல வந்து அந்த பின்னால அந்த பானை இருக்குல்ல அந்த பிளாஸ்டிக் குடம் அதை வந்து கயிறு கட்டிட்டு மூணு கட்டுவான் ஒன்னு ரெண்டு மூணு ஒன்று ரெண்டு ஆறு குடம் எடுத்துட்டு வருவான் சைக்கிள் அடுத்து எடுத்துட்டு வந்துடுவான் எடுத்துட்டு வந்துட்டு அந்த ரெண்டு குடத்தை எடுத்துட்டு இப்படி சைட்ல ஏறுவான் அந்த மாடிப்படியை மேல இருந்து பார்ப்பேன் சார் எவ்வளோ அழகா எடுத்துட்டு வரான் பாருன்னு சொல்லி நினைப்பேன் அவன் வேறு விறுவிறு கடிச்சிட்டு வந்து அப்படியே வச்சிடும் அப்படி மசில்ஸ்லாம் அப்படி இருக்கும் அவனுக்கு ப்ளஸ் ஒன் இல்லையா அப்படி வந்து வச்சிருப்பான் அவன் எல்லாம் அதை வச்சு அந்த அந்த வேலை தரத்துல எந்த வேலையும் செய்ய மாட்டான் அந்த ஒரு வேலை தான் அதை முடிச்சிட்டு வந்துட்டு உட்காந்து படிப்பார் அவரு பின்னால பார்த்தா கவர்ச்சியான முகப்பட்ட இருக்கும் ஒற்றை கண் அரக்கன் அப்படியே ஒரு கண்ணெல்லாம் போட்டிருக்கும் சதக் சதக் அப்படின்ற ரத்தம் போற மாதிரி கிரைம் நாவல் அப்படின்னு எழுதியிருக்கும் எனக்கு ரொம்ப ஆசை அது ஒரு நாளாவது எடுத்து படிக்கணும்னு தரவே மாட்டான் பாருங்க எங்க வைப்பான்னு தெரியாது படிப்பான் எங்கேயோ சொல்லி இப்படி பேக்கெட்லயே வச்சுப்பான் போயிடுவான் எங்கயோ அவன் பின்னால வச்சுப்பான் சட்டைக்குள்ள போட்டுக்குவான் எங்க கண்ணிய கூட விட மாட்டாங்க மத்த யார் எனக்கு ஒரு அண்ணன் ஒரு அக்கா ஒரு தம்பி ஒரு தங்கச்சி வீடு கும்பலா இருக்கும் யாருமே கண்டுக்க மாட்டாங்க நான் மட்டும் அவங்க கிட்ட போய் அண்ண அந்த புக்க கூட ஏய் போ அப்படிமா அண்ணே ப்ளீஸ் அது கூட புக் வேணுமா உனக்கு பன்னெண்டு வயசுங்க எனக்கு பன்னெண்டு வயசு புக் வேணுமா உனக்கு மரியாதை அப்படி அப்படிமா மறுபடியும் அந்த தூண்ல சாஞ்சிக்கிட்டேன் அண்ணே அவனுக்கு சின்ன வயசுல எனக்கு பாய் அப்படி முஸ்லிம்ஸ் உருது ஸ்பீக்கிங் வீட்ல பாய் அப்படின்னு சொல்ல வராதுல நான் வந்து எனக்கு மணல மாறுற வரைக்கும் அவனை ஆயி அப்படின்னு கூப்பிட்டு இருந்தேன் அவனை கலாய்க்கணும்னா அண்ணான்னு கூப்பிட மாட்டேன் ஆயி அப்படின்னு கூப்பிடா அவனுக்கு கோபம் ஏய் ஒழுங்கா கூப்பிட முடியுமா அப்படி தூண்டை சாஜிட்டு ஆயி குடே அப்படிமாண்ணா ஒத்துக்கவே மாட்டாங்க அவன் கடைசி தொல்லை தீரணுன்ற ஒரே வருஷம் சொன்னான் இருபத்தஞ்சு பைசா குடுத்துறேன் அப்படின்னா இருபத்தஞ்சு பைசாவா ஏன் கட்டியா காசு எங்க இருந்து வரும் அவன் சொல்ல உனக்கு தெரியுமா இந்த புக்கு இருபத்தஞ்சு பைசா நான் லெண்டிங் லைப்ரரியில இருந்து வாங்கிட்டு வரேன் உங்களுக்கு எப்படி ஃப்ரீயா கொடுக்குறது ஒரு நாள் இப்படி கேட்கறான் என் மூல வேலை செய்யுது டே நான வேலை செய்யல நீ வேலை செய்யல உங்ககிட்ட மட்டும் எப்படி இருபத்தஞ்சு பைசா வருது ஓ அவன் தான் மார்க்கெட்டுக்கு போவான் அவனுக்கு எப்படி வருதுன்னு தெரிஞ்சிருச்சு எனக்கு அவன் கிட்ட சொன்ன அண்ணா என்கிட்ட காசு இல்ல நீ என்ன வேலை சொல்லு நான் செய்யறேன் என்ன வேலையும் செய்வியா செய்யறேன் அப்போ கீழே நான் தண்ணி கொண்டாந்து வச்சிருவேன் மேல எடுத்துட்டு வருவியா எங்க இத்தணும்னு இருப்பேங்க நான் ஒல்லியா இப்ப இருக்கிற மாதிரி இருக்க மாட்டேன் ஒல்லியா இத்தணும்னு இருப்பேன் அந்த குடம் குடம் இருக்கும் இருக்கும் அந்த அந்த எனக்கு குடத்தை எப்படிங்க எடுத்துட்டு வரது அவன் சொல்லுவான் குடம் எடுத்துட்டு வர கிழந்து எத்தனை குடம் எடுத்துட்டு வரணும் நீ உன்னால எவ்வளவு முடியும் அஞ்சு குடம் அஞ்சு குடம் எடுப்பியா நீ ஓகே அஞ்சு குடம் எடுத்துட்டு வந்தா முப்பது பக்கம் சரி அந்த தண்ணிய முக்கி முனகி மேல எடுத்துட்டு வந்து அஞ்சு குடம் எடுத்து வச்ச உடனே அந்த புக்கு தருவாங்க உட்காந்து அந்த படிச்சு எங்கிருந்துதான் கடங்காரனுக்கு தெரியுமோ அந்த முப்பதாவது பக்கம் வருதுன்னு புடிங்கிடுவான் மறுபடியும் மறுபடியும் தான் இந்த கிரைம் நாவல் தொடங்கி பாலகுமாரன் சுந்தர் ராம்சாமி இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜெயமோகன் வரைக்கும் நான் படித்து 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 கொண்டே இருக்கும் அத்தனை கிளாசிக்கல் லிட்ரேச்சர் அத்தனை விஷயங்களையும் நான் படிக்கிறதுக்கு எனக்கு ஆதரவாக இருந்தது நான் குடம் தூக்கி அந்த மனநிலை தான் அந்த மாதிரி அஞ்சாஞ்சு குடமா தூக்கிட்டு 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 வந்து படிச்சதுதா இன்றைக்கு நான் அந்த நூல்களை படிப்பதனால் இருபத்தி ஒன்பது நாடுகளுக்கு நான் பயணம் செய்திருக்கிறேன் டுவெண்ட்டி நைன் கண்ட்ரிஸ் ஆஸ்திரேலியா பிரான்ஸ் கனடா அமெரிக்கா உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தமிழர்கள் வாழ்கின்ற பகுதியிலும் நான் போயிட்டு வரதுக்கு ஒரே காரணம் நான் படிக்கின்ற நூல்கள் என்டர்டைன்மெண்ட்டை நான் அடிஷ்னல் இன்கமா மாத்திட்டேன்

இன்றைக்கு காலையில் ஒரு ஒரு நண்பர் என்னுடன் வந்திருந்தார் அவர் சொன்னார் இந்த குழந்தைகளுக்கு அந்த கதையை என் சார்பாக நீங்க சொல்லுங்க கண்டிப்பா சொல்லுங்க அந்த நேர் விருப்பத்தின் படிக்கு நான் ஒரு விஷயத்த சொல்றேன் எப்பவுமே குழந்தைகளை யார் எதை சொன்னாலும் அப்ரஹாம் லிங்கன் தன்னுடைய மகனனுடைய ஆசிரியருக்கு எழுதிய கடிதத்தில் குறிப்பிட்டது போல் எதை யார் சொன்னாலும் முழுமையாக அதை நம்பாத படிக்கு இருக்கும் படிக்கும் அதில் இருக்கக்கூடிய பேருண்மையை ஆராயும் படிக்கும் என் குழந்தைக்கு சொல்லித்தா என்று ஆசிரியரிடம் கேட்பான் அப்ரஹாம் லிங்கன் அந்த மாதிரி நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளிடமிருந்து நீ வந்து ஒரு சத்தியத்தை எடுத்துக்கொள் சின்ன வயசுல எல்லாம் கேட்ட கதை தான் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கதை என்ன கதை யார் தான் சொல்லி தராங்க உங்களுக்கு சிலபஸ்ல இல்ல எல்லாருக்கும் தெரியும் காக்கா காக்கான்னு ஒரு காக்கா இருந்துச்சாம் அந்த காக்காவுக்கு பசிச்சுதான் பசிச்ச காக்கா என்ன பண்ணுச்சு போய் வடைய திருடிச்சான் அப்புறமா வந்து மரத்துல உட்காந்துச்சான் அப்ப நரி வந்து என்ன சொல்லிச்சான் நீ அழகா இருக்க நல்லா பாட் சொல்லுச்சான் அப்புறமா காக்கா ஏமாந்து போச்சான் நரி பசி திருட்டு பொய் ஏமாத்துறது ஏமாந்து போறது நீதி கதை காலங்காலமா சொல்லி சிலபஸ்ல பாட்டி சொல்லி தந்துடுறான் பாட்டி வட சுட்ட கதை இது பாட்டி வட சுட்ட கதை அல்ல பாட்டியிடம் இருந்து காக்கா வடையை சுட்ட கதை காக்காவிடம் இருந்து நரி வடையை சுட்ட கதை இது என்னங்க மோரல் மொராலிட்டி என்ன மொராலிட்டி இது பசி திருட்டு பொய் பாருங்க சைனாவில இதே கதையை சொல்லி எனக்கு சைனா ரொம்ப பிடிக்குங்க ரொம்ப பிடிக்கும் சைனாவ ஏன் தெரியுமா சைனாவுடைய அப்ரோச் டிஃபரெண்ட் நாம வந்து நிறைய விஷயங்களை சைனா கிட்ட இருந்து கத்துக்கணும் உண்மையா சொல்றேன் பல விஷயங்களை கத்துக்கணும் இன்னைக்கும் இந்திய அரசாங்கம் வரைக்கும் கற்றுக்கொள்ள வேண்டும் அதனுடைய ஐடியாலஜியை அவ சொல்ற பாரு நாம ஏழுல இருந்து ஒன்பது போமா கணக்கு சொல்லு ஏழுல இருந்து ஒன்பது போமா போவா அது என்ன பண்ணலாம் பக்கத்துல இருந்து கடன் வாங்க சரி கடன் வாங்க நீ திருப்பி கொடுத்தியா கடன் தான வாங்கنا காலங்கள கடன் வாங்க கடன் வாங்க கடன் வாங்க நைசேகர் மாதிரி நைசேகர் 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 வை கடன் வாங்க கடன் வாங்க கடன் என்னது இது கடன் வாங்க திருப்பி கொடுக்கணும்ல இங்க பாருங்க இவர வந்து இறங்கنا சூடா ஒரு கப் காபி கொடுத்தாரு பசியா இருந்தது அடங்கிருச்சு செய்த உதவி போனுக்கு கொஞ்சம் சார்ஜ் பண்ணிருங்க சார் சொன்ன இருநூறு ரூபாய் சார்ஜ் பண்ணியிருக்காரு வீட்டுக்கு போய் அந்த இரநூறு ரூபாய் திருப்பி அனுப்பணும் நல்லா ஞாபகம் அவர் கொடுத்த காஃபியும் அவர் கொடுத்த இரநூறு ரூபாய் ஒன்றும் இல்லை பார் சைனால என்ன சொல்றாங்க பார் ஏழு வீட்டுக்கு ஒன்பது நம் ஒன்பதாம் நம்பர் வந்திருக்குதான் உடனே ஏழு தவிக்குதான் ஐயோ நம்ம வீட்டுக்கு யாரோ வந்துட்டாங்களே நம்ம கிட்ட இருந்து ஒன்று கொடுக்கணுமே நம்ம கிட்ட இல்லையேன்னு தவிக்கும் போது நம்ம என்ன சொல்லி தரோம் பக்கத்துல ஒரு கடன் வாங்கணும் அங்க அப்படி சொல்லி தரல அங்க என்ன சொல்லி தராங்கன்னா அப்படி ஏழு தவிக்கும் பொழுது பக்கத்தில் இருக்கும் ஒரு எண் தண்ணில் இருந்து ஒன்றை தந்து உதவும் தருமா இது தருமா நான் ஏங்கறது இல்ல இது தரும் இப்போ அவர் கொடுத்த காஃபி இருக்குல்ல சூப்பரா இருந்துச்சு காஃபி நான் வீட்டுக்கு போயிட்டு

சரியா அந்த காக்கா வந்து நேரா வந்து பசிக்குது அந்த காக்கா பசிச்ச காக்கா நேரா ஒரு தூரத்துல இருந்து ஏதோ ஒரு புகை வர மாதிரி இருக்க ஐயோ பாட்டி அப்படி நேரா போய் பாட்டி அங்க வடை சொல்லுவாள் நேரா பாட்டி கிட்ட போய் உட்காருது சொல்லி தரா பாரு குழந்தை கிட்ட ஒரு அம்மா ஒரு டீச்சர் ஒரு பாட்டி பசிச்சுதா நேரா போய் எங்க சாப்பாடு இருக்கும் அங்க உட்காரு உட்காந்து பஸ்ட் சொல்லு பசிச்சுதுன்னா சொல்லு நேர்மை பாட்டி பாட்டி பசிக்குது எனக்கு ஒரு வடை தாயே நேர்மை பாட்டி சொல்றா காக்கா ஈர வரக வச்சு கஷ்டப்பட்டு இருக்கேன் வடை சுட்ட உடனே தரேன் அப்படின்னு யோசிக்குது காக்கா நமக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொன்ன இந்த பாட்டிக்கு நாம ஹெல்ப் பண்ணலாமே நமக்குதான் கூடு கட்ட தெரியுமே என்று போய் காய்ந்த சுழிகளை கொண்டு வந்து போட்டது காக்கை உழைப்பு நேர்மை பசி நேர்மை உழைப்பு உழைத்த காக்கை காத்துட்டு இருக்கு பாட்டி அந்த சுள்ளி எடுத்து வடை சுட்டுட்டா வடை சுட்ட ஜோர்ல காக்காய மறந்துட்டா பாட்டி ஏன்னா அது கம்யூனிஸ்ட் நாடு முதலாளித்துவம் கேபிடலைசேஷன் அந்த முதலாளித்துவத்தில் தான் சுட்ட வடையை அந்த தொழிலாளிக்கு தராமல் ஏமாற்றுகிறாய் பாட்டி உடனே காக்கை கேட்கிறது தொழிலாளர் உரிமை ஏ பாட்டி நான் முதலில் கேட்டது பிச்சை இப்பொழுது நான் கேட்கிறேன் நான் உழைத்த உழைப்பிற்கு கூறிக்கொடு உரிமை வாங்கி கொண்டா ஐயோ சாரிடா ராஜா மறந்துட்டேன் என்று சொல்லிட்டு வடையை கொடுக்குறா பாட்டி வடையை எடுத்துட்டு காக்கா மேல போய் உட்காருது மேல போய் உட்கார்ந்த உடனே எல்லா நாடுகளிலும் போய் சொல்லுகின்றவர் ஏமாற்றுகிறார்கள் இருக்கிறாங்க தானே அங்கேயும் ஒரு சைனா நரி வந்துச்சு வந்துட்டு சொல்லுச்சு காக்கா காக்கா நீ அழகா இருக்கிறியே நல்லா பாடுறையாம நீ ஒரு பாட்டு பாட அப்படியா